போன எபிசோடில் என்ன பார்த்தோம்னாப்பா, படை வீட்டில் வந்து ஒரு ஃபைவ் மேன் ஆர்மியாக ஒரு முருகர் தலைமையில் ஆஞ்சநேயர், கண்ணன், ramar, லக்ஷ்மணன் இப்படி அஞ்சு பேரும் அசம்பிள் ஆயிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை பார்த்தோம். இப்போது முருகர் பார்த்திங்கன்னா பழனியிலேருந்து சபரிமலைக்கு போகிறார் இல்லைங்களா? அங்கே போயிட்டு கிட்டத்தட்ட சபரிமலையிலேருந்து இங்கே படை வீட்டுக்கு இறங்கி வர்றதுக்கு ஒரு பதினாலு ஆண்டு காலம் ஆயிடுது. அந்த பதினாலு ஆண்டு காலம் அவர் அங்கிருந்து என்ன செயலாற்றினார்?
இப்போ ஒரு வரலாறை நாம் புனரமைக்கும் போது கல் கல்வெட்டு அடிப்படையிலையோ பாரம்பரிய எவிடன்ஸ் அந்த மாதிரி இதை பண்ணுறதோ இது மட்டும் போதாது, Astrology யும் பார்க்கணும்.
ம்
நம்ம Astrology ன்றது மூட நம்பிக்கை அல்ல.
ம்
அதை வந்து சரியாக பார்த்தா அது ஒரு பகுத்தறிவு.
ம்
இயற்கையியல், நட்சத்திரங்களுடைய மூமெண்ட்டு இதெல்லாம் வந்து விவசாய காலத்தில் இது ரொம்ப பயன்பட்டது. அது விஷ்ணுவும் பயன்படுத்தினார், Sivan உம் பிரம்மா எல்லாமே அழகாக பயன்படுத்தினார்.
ம்
இந்த Astrology சரியாக பயன்படுத்தினவர் politics உக்கு பயன்படுத்துவர் Bhrama. இந்த ஃபோர்டீன் இயர்ஸ்ன்றது என்னன்னாக்கா, இது ஒவ்வொருத்தருடைய லைஃப்லேயும் வரக்கூடிய ஒரு சேஞ்ச் ஆஃப் டைம். பல பேர் சொல்லுவாங்கன்னா கெட்ட நேரம் இவங்களுக்கு பதினாலு வருஷம் ரா அப்படின்வாங்க.
ம் ம்
இந்த பதினாலு வருஷம் பாருங்கள், ராமனும் பதினாலு வருஷம் காட்டுக்கு வந்தார். Mahabharatham த்தில் இருக்கிற பஞ்ச பாண்டவர்களும் பதினாலு வருஷம் கா காட்டுக்கு வந்தாங்க.
ஆமாம்,
இவரும் வந்து பதினாலு வருஷம் காணோம் வீட்டிலேருந்து. யார் போனவர்? இயேசுநாதர்.
இயேசுநாதர்.
நவீல் நாயகம் கோயிலில் உட்காந்துட்டு திங்க் பண்ணார்.
ம்
அப்போது இது வரலாறு என்ன சொல்லுது? இந்த பதினாலு வருஷம் என்னென்னா, அதாவது சோதனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்தால் ஏழு வருஷம் ஏழு வருஷம் வந்ததுன்னா தாங்கிக்கலாம்.
ம் ம்
ஏழரை சனிங்க அப்படின்னா ஏழரை வருஷம், அஷ்டம சனின்னா ஏழரை வருஷம், ரெண்டும் ஒன்றா வரும் சில பேருக்கு.
ம் ம்
அப்போ என்னென்னா கண்டினியூவாக துன்பத்தை அனுபவிக்க வேண்டியது.
ம்
அதாவது ஒரு நோய் போய் இன்னொரு நோய் வந்த மாதிரியோ, இல்லை ஒரு அதிர்ஷ்டம் வந்து இன்னொரு அதிர்ஷ்டம் வந்த மாதிரியோ, இல்லையா?
ம்
பணத்துக்கு மேலே பணம் வந்தாலும் ஆபத்து, நஷ்டத்துக்கு மேலே நஷ்டம் வந்தாலும் ஆபத்து.
ம்
இந்த ரெண்டு சேர்ந்து வந்திருக்கு.
ம்
இப்போது இந்த இந்த பதினாலு வருஷம் நஷ்டம்னு சொல்கிறது தப்பு. முதல்ல காலத்தில் வந்து நல்ல காலம் கெட்ட காலம்னு பொதுவாக பார்த்தா கிடையாது.
ம்
டே நைட், ஒரு நைட்டு இல்லைன்னா டே இல்லை. நாலு நைட்டு நீ தூங்க விட்டு பாரு, பகல் பூரா எதுவுமே செய்ய முடியாது.
ம்.
இது ஈக்குவலாக தான் இருக்குது. டே வந்து செயலுக்கான நேரம், நைட்டு வந்து சிந்திக்கிறதுக்கான நேரம். எந்த நேரத்தை நல்ல நேரம், எந்த நேரத்தை கெட்ட நேரம்னு சொல்லுவீங்க?
எல்லாம் ரெண்டுமே நல்ல நேரம்.
ரெண்டு நேரம் தான். இப்போ சிந்திக்காமல் சில பேர் செயலில் இறங்குவான், அடிபடுவான்.
ம்.
உடனே என்ன பண்ணுவாங்க, இவன் சிந்திக்க மாட்டான், வெறும் ஆக்ஷன் மட்டும் பண்ணுறான், அதனால் இவனுக்கு சப்ஜெக்ட் தேவைப்படுது, இவனை கொஞ்ச நாளைக்கு சிந்திக்கிறதுக்கு அனுப்பிச்சி விடுவான் அப்படின்னு தான் அந்த fourteen years அனுப்பிடுறது.
ம். ம். இப்போ போராட்டத்துலலாம் இருந்து சிறைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் சிந்திப்பாங்க. புக்கு புக்கு எழுதுறவங்கலாம் பாருங்க.
நிச்சயமாக நீங்கள் பெரிய தலைவர்லாம் சிறைக்கு போயிட்டு வந்த பிறகு பிரமாதமாக வேலை செய்வாங்க மூளை.
ம்.
அது எதுக்காக அனுப்புறதுன்னா அந்த கொஞ்ச நாள் சிந்திக்க விடுறது.
ம். நல்ல நல்ல புக்கெல்லாம் சிறையில் தான்.
ஆமாம், காந்தி வந்து அற்புதமான புக்கு அவர் எழுதினார், அண்ணா சிறையில் இருக்கும்போது எழுதுறாரு.
ம். ஆமாம்.
இப்படி எல்லாருமே அப்படியே சிறையில் இருக்கும்போது தான் எழுதுறாங்க.
நேரு. ம்.
இப்போது அந்த கேப் டைமில் வந்து அழகாக சிந்திச்சவங்களாம் பின்னாடி பெரிய ஆளாக இருக்காங்க.
ம்.
இயேசுநாதருக்கு கூட அகிம்சைன்றது பதினாலு வருஷம் இந்தியா பக்கம் தமிழ்நாட்டு பக்கம் வந்துட்டு போன பிறகு தான் ஒரு அற்புதமான ஒரு தத்துவம் கிடச்சிது.
ம். ம். வயலண்ட்டாக இருந்து ஒரு அகிம்சையாமா.
இதுவாக மாறுறாரு இயேசுநாதர்.
ம்.
இவருக்கு கூட நபிகள் நாயகத்துக்கு கூட ஒரு பொருளாதார பொருளை மட்டும் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, அதுக்கு மேலே சில நீதியெல்லாம் தேவைன்றது அந்த குகையில் இருந்த போது அவருக்கு கிடைச்சிது.
ம்.
காந்திக்கு பதினாலு வருஷம் எங்கள் ஆப்பிரிக்காவில் கிடைக்கிது, இல்லைன்னா அந்த நாலேஜ் கிடைக்காது.
ம்.
இங்கேருந்து காந்தி வேறு, அந்த இருந்து வேறு. அதே தான் பதினாலு வருஷன்றது. முதல்ல பதினாலு வருஷத்தை அனுபவிச்சவர் பிரம்மா விஷ்ணு Sivan ஆக தான் இருக்கும். அந்த வரலாறு எங்கேயா தேடி பார்த்தா கிடைக்கும் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
ம். ம்.
ஆனால் அதுக்கு அடுத்து கண்ணுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ramar தான் வந்து இந்த இவர் முருகர் தான் வந்து இந்த பதினாலு வருஷம் போனார்.
ம். ம்.
இந்த பதினாலு வருஷம் அவர் சும்மா இருப்பார்?
ம்.
இருக்க வாய்ப்பே இல்லை.
ஒரு நாளைக்கான
அந்த பதினாலு வருஷம் தானே ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸை குறைச்சார்.
ம். ம்.
எப்பயுமே சிந்தனை குறைஞ்சி வெறும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் வந்தால் சில நேரங்களில் தீவிரமாக என்ன செய்யுதுன்னு தெரியாமல் கொஞ்சம் முன்கோபம் வந்து வந்து டமால் டிமில்னு ஏதோ ஒன்று ஆகிட்டுருக்கும்.
என்ன செய் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் போயிடும். ம்.
இந்த முன்கோபம் தான் அவருக்கு வந்து என்ன ஆகி போச்சுன்னா, அவருக்கு வந்து ம மதுரையில் கூட Vinayagar ஃபிஃப்டி இவர் ஃபிஃப்டி எடுத்துகிட்டு இருக்கலாம்.
ம். ம்.
என்னத்துக்கு ஃபிஃப்டி, நான் தானே கஷ்டப்பட்டேன் அப்படின்னு அந்த பிரேக் போட முடியல அவரால்.
ம். ம்.
நியாயம்தான் பேச முடியுத வழிய பிரேக் போட முடியல.
ம்.
அதுதான் பழனிக்கு வரார், இந்த ஏஜுக்கு வரார், அப்புறம் அங்கே போகிறார்.
ம்.
அப்புறம் அவங்களாம் சொல்கிறாங்க பெரியவங்க, இது fourteen years அப்படின்னு அகத்தியர் சொன்ன பிறகு திரும்பாலும் மற்றவங்களாம் விட்டு பிடிக்கிறாங்க.
ஓகே.
அந்த fourteen years என்ன பண்ணுறாருன்னா, பெரியவங்க ஏதோ சொல்லிட்டு போட்டோம், நாம் வந்து நம்ம வேலையை பார்ப்போம். அவர் என்ன பண்ணார்னா இறங்கி
ம்.
சிந்திக்க ஆரம்பித்தார்.
ம்.
இந்த சிந்திக்கிறது என்னன்னா, முன்னாடி நம்ம என்ன பண்ணோம், நம்ம என்ன பண்ணலை, அது சிந்திக்கிறது.
ம். ம். ம்.
சரி, இந்த கேப் டைமை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு போது அவர் என்ன பண்ணுறாருன்னா, நேரடியாக சண்டைக்கு போனால் தானே யாராக இருந்தாலும் எதிர்க்க வர போகிறான், சண்டைக்கே போவேணாம், தயார்படுத்திக்குவோம்.
ம். ம்.
ஆனால் நம்ம நியாயம் கோவிச்சுட்டு வந்ததில் ஒரு நியாயம் இருக்குது, ஃபைட் பண்ணதில் நியாயம் இருக்குது, நேரம் தான் சரியில்லை.
ம். ம்.
அதாவது அன்டைமில் நம்ம கோவிச்சுக்கிட்டோம், அவ்வளோதான். நம்மகிட்ட நியாயம் நிறைய இருக்குதுன்னு முருகருக்கு தெரியும்.
ம். ம்.
இந்த நியாயத்தை அன்டைமில் நம்ம போராடிட்டோம், எந்த முறையில் எந்த டைமில் பண்ணுறதுன்னு விட்டோம், விட்டு பண்ணிருக்கலாம்.
எந்த முறையில் செயல்படுத்துறது? டைமில். ம்.
ஆனால் பின்னாடி நம்ம பண்ணணும், நம்ம நியாயம் ஜெயிக்கணும்.
ம்.
அப்போ ஜெயிக்கிறதுக்கு இங்கேருந்து நம்ம ஸ்டடி பண்ணிக்கலாம் தான் என்ன பண்ணார்னா, இவரை நோக்கி வந்து முருகர் வந்து காட்டுக்கு போனாலும் முருகருக்கு ஒரு பேர் வந்து ஏற்கனவே இருக்குது.
ம். ம்.
என்ன பேருனா Sivan புள்ள, திருமால் மருமகன்.
ம்.
இந்த ரெண்டு எக்ஸ்பீரியன்ஸ் மும்மூர்த்தியில் முக்கியமான. அதுவும் வந்து பிரம்மா கிட்ட வந்து ஆரம்பத்தில் ஸ்டூடெண்ட்டாக இருந்திருக்கார் அவர், சொல்லவே தேவையில்லை.
ம். ம்.
இந்திய க இந்தியாவில் சொல்லப்படுற கடவுள்லேயே இந்த மூணு பேருக்கிட்டையும் ட்ரைனிங் ஆனவர் ஒரே ஒரு ஒருத்தர் முருகர் தான். ரொம்ப பெரிய ட்ரைனிங் அது.
ம். Sivan புள்ள, Bhrama டீச்சர், Perumal வந்து மாமனார் மாமன் மாமனார்.
இங்கே அரசியல் மாமனார், அரசியல் வழிகாட்டி, தத்துவ வழிகாட்டி தான் அவங்க அப்பா.
ம்.
அரசியல் வழிகா அரசியல் அனுபவத்தில் அவர் தான் சொல்லி கொடுத்தார்.
ம்.
அது அவர் வந்து பல இது இதில் இந்த டாக்டிக்ஸ் அதெல்லாம் அது ஒரு வகையான ஒரு அரசியல் கற்றுக் கொடுத்தார்.
ம். ம்.
இதெல்லாம் வந்து பாரம்பரியத்தை கற்றுக் கொடுத்தாருன்னு சொல்லலாம் திருமால்.
ம்.
இப்படிப்பட்ட ஒரு சகல விதமான இருக்கிறவர் நாம் ஏன் தோத்தோன்னு நினைக்கும் பொழுது சரியான நேரத்தில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலை அப்படின்னு அவர் என்ன பண்ணுறாருன்னா நிறைய ஸ்டடி பண்ணுறார்.
ம். ம். ம்.
இப்போ இவர் இவ்வளோ பெரிய விஐபி ஒருத்தர் வந்து கோயிச்சுக்கிட்டு போனதுனால எப்பயுமே அவரை ஃபாலோ பண்ணி நிறைய பேர் வருவாங்க.
ம். ம்.
உங்களுக்கு நல்லா தெரியும், மகாவீரர் ஒருத்தர் இருந்தார், மகாவீரர் இருக்கா இல்லையா, அவர் கோயிச்சுக்கிட்டு வெளியில் வரும்போது மகாவீரர் சுற்றி அந்த நாட்டில் இருக்கிறவங்க எல்லாமே அவரை நோக்கி வராங்க பார்க்கறதுக்கு. காட்டுக்கே வந்துடுறாங்க எல்லாம்,
ம். அவர் எந்த குகை மகையில் மலையில் இருந்தாலும் அந்த தேடி.
அவர் பார்க்குறதுக்கு எல்லாருமே வந்துடுறாங்க.
ம்.
அது என்ன காரணம்? அவங்களுடைய நேம்.
ம்.
ஒரு நேம் உள்ளவன் ஒருத்தன் கோயிச்சிட்டு போகிறான்னா அந்த நாட்டில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவான்னா அவரை பார்க்கறதுக்கு அடிக்கடி போயிடுவாங்க. விஐபி இல்லையா, அவங்க வீடு மாடி வேறு இடத்துக்கு போயிட்டா கூட அந்த இடத்துக்கு வந்து பார்ப்பாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு ஒரு நேம் இருக்கிறதுனால தான் அது.
ம்.
சுருக்கமாக சொன்னால் காந்தி வந்து இந்தியாவில் லா படிச்சுட்டு இந்தியாவில் லாயர் ஆகணும்னு தான் நம்பர் ஒன் லாயர் ஆகணும்னு அவங்க அப்பா முயற்சி பண்ணார்.
ம். ம்.
ஆனால் இங்கே இருக்கிற இந்தியாவில் லாயர்னால் பொய் சொன்னால் தான் நிறைய சம்பளம் வாங்க முடியும்னு சொன்னோடனே ஐயோ பொய் சொல்லிலாம் சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
நல்ல விஷயத்துக்கு ஓகே, கெட்டதுன்னா கெட்டதுன்னா நம்ம நம்ம சொல்லி சமாதானப்படுத்திட்டு போகலாமே.
ம். நியாயத்துக்காக போகிறாங்க.
கெட்ட விஷய கேஸெல்லாம் கையில் எடுத்து ஏகப்பட்ட பணம் சம்பாதிக்கணும் அவசியம் இல்லைன்ட்டு அவருக்கு பிடிக்கல இந்த வக்கீல் துறையில்.
ம். ம்.
அப்போ இந்தியாவில் இருக்கிற பிடிக்காத அவர் போயிட்டார்.
ஆப்பிரிக்கா.
போயிட்டு பதினாலு வருஷம் அங்கே போனவர் சும்மா இருந்தார்.
ம்.
இல்லை, சாதாரண மக்கள், ஆமாம்,
மக்களுக்கு, ஆப்பிரிக்க மக்களுக்கு மக்களுக்காக போராடி உலக ஃபேமஸ் ஆகி எடுத்து ஃபேமஸ் ஆகி உலக ஃபேமஸ் ஆகி அப்புறம் இந்தியாவே வா வான்னு கூப்பிடுது.
அவங்க கேஸெல்லாம் எடுத்து ம் ம்
யாரை? இந்தியாவுக்கு தலைமை தாங்க, சுதந்திர போராட்டத்துக்கு தலைமை தாங்கன்னு கூப்பிடுது. அப்போ அந்த fourteen years அவர் எப்படி சரியாக பயன்படுத்தினார் பாருங்க. முதல்ல என்ன சொல்லியிருப்பாங்க, இது உருப்படாத்து, அவங்க அப்பா வக்கீலுக்கு பயிற்சி படித்தார், அது தேவை சொல் பேச்சு கேட்காம மிகப்பெரிய வக்கீலுக்கிட்டலாம் இல்லாமல் அது போயிடுச்சு அது பண்ணுவாங்க.
சொல் பேச்சு கேட்க மாட்டேன், ம் பிழைக்க தெரியாது.
ஆனால் போ பிழைக்க தெரியாது. ஆனால் திருப்பி கூப்பிட்றாங்க காந்தி வான்னு.
ம் இன்றைக்கி நம்ம சொல்கிறோம், கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா Thiruvalluvar வச்சுருக்காங்க ஃபோட்டோ, பக்கத்தில் காந்தி வச்சுருக்காங்க. அவர் வந்து அவங்க அப்பா சொல்கிற மாதிரி இருந்த ஒரு வக்கீலாக இருந்தாருன்னா வெறும் வக்கீலாக இருந்து ரிட்டையர் ஆகிருப்பார், இல்லை ஒரு ஜட்ஜாக இருப்பார்.
கரெக்ட்.
ஆனால் எல்லா கோர்ட்லேயுமே வந்து காந்தி ஃபோட்டோவே இல்லாத கோர்ட் இல்லைன்ற அளவுக்கு, அதாவது Thiruvalluvar ஃபோட்டோ, காந்தி ஃபோட்டோ.
ம் ம் இந்த வக்கீல் தொழிலே வானான்ட்டு போன ஒரு ஆள்.
ம்
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற எல்லா கோர்ட்லேயும் அவருக்கு வந்து இருக்குதுன்னா அவர் ரியல் வக்கீலாக இருந்திருக்கார், மக்களுக்கான ஒரு குரல் கொடுக்குற வக்கீலாக இருந்திருக்கார், ஒரு கூலிக்கு மாரடிக்கிற வக்கீலாக இல்லை, சாதாரண மனிதனாக இல்லை.
ம் ம் நேர்மையானவர். ம்
அதுதான் Murugan.
ம்
அங்கே போனவுடனே அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தியிருக்கார்.
ம்
இப்போ ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், அவர் வந்து இந்த அதான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், அவர் சூரபத்மனோட சண்டை போட்டு கடலில் வந்து துணிச்சலாக போய் மலேசியாவில் வரைக்கும் துரத்திக்கிட்டு போனார்ன்றது உலக ஃபேமஸ் ஆகிடுச்சு.
மிலிட்ரி கட்டுறதுக்கு ஒன்று பண்ணி ம் ஓகே,
ஏன்னா கடலில் வந்து சேஸ் பண்ணிட்டு சின்ன வயசில் போகிறான்னா எவ்வளோ ஹீரோய்க்கு, எவ்வளோ ரிஸ்க்கு.
ஒரு ஹீரோய்க்காக. ம் ம்
தரையில் சண்டை போடுவாங்க, அப்புறம் ஓடி வந்துடுவான், அங்கே ஓடி வர முடியாதுல்ல.
ம் ம் ம்
அப்போ பண்ணாருன்னா அப்பவே ஃபேமஸ் ஆகிட்டார் அவர், இல்லையா?
ம்
ரெண்டு விஷயத்தை. அப்போ அப்படி ஆன ஒன்று என்னன்னா, ரெண்டாவது சூரபதுமனுடைய பசங்களை வந்து சூரபதுமன் தான் எதிரியை வழியாக அவங்க பசங்க என்ன பண்ணாங்க, அதனால் மன்னித்து அவங்கள அரசனாக வாங்கிட்டார்.
ம் ம் கண்டிப்பாக.
அப்போ இது வந்து அவருடைய பெஸ்ட் குவாலிட்டி.
ம்
அப்போ எத்திக் அண்டு what ரெண்டுலையுமே இவர் ஃபேமஸ் ஆகிட்டார்.
மன்னிக்கிறவங்கள மன்னிப்போம், தண்டிக்கிறவங்கள தண்டி.
தட்டிக்கணும். அப்புறம் டெல்லி வரைக்கும் போய் இந்திரனுடைய சபையிலேருந்து இடம் பிடிச்சி இந்திரனுடைய சீட்லேயே உட்காந்தார் அவர், எங்கள் வடநாட்டில் போயிட்டு.
ம் ம் ஆமாம்.
அப்போது இமயமலையில் போய் இது பொறிச்சிட்டு வந்தார், தமிழ்நாட்டினுடைய கொடியை பொறிச்சிட்டு வந்தார்.
ம் இதை பின்பற்றி தான் சேரன்லாம் சேரன்.
ஆமாம்மா, ரெண்டு ரெண்டு மீன் சின்னம் வந்தெல்லாம் வந்து பண்ணுறாங்களா. அப்போ பாண்டி நாடு தான் இருந்தது.
ம்
அவங்க தமிழ்நாட்டுடைய மீன் சின்னத்தை வந்து இமயமலையில் பொறிச்சிட்டு வந்தவர் முத முத இவர் தான் முதல்.
Murugan.
அப்போ இவ்வளோ சாதனை பண்ண ஒரு ஆள் சும்மா இருப்பாரா?
ம் ம்
லீவு கிடச்சிதுன்னா சிந்திக்க தானே ஆரம்பிப்பார்.
ம் ம்
அதனால் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, பெரியவங்க ஏதோ fourteen years நேரம் சரியில்லைன்னு சொல்லட்டும், அது நேரம் சரியில்லையா இல்லை என்னமோ, நாம் அந்த fourteen years சரியாக பயன்படுத்தணுன்ட்டு ஒரு புத்தாலி ஸ்டூடெண்ட்டாக என்ன பண்ணார்னா, தன்னை நாடி வரவங்களுக்கு ஒரு தான் மிலிட்ரியில இருந்து கொஞ்சம் பயிற்சி பெற்ற பல பேர் வந்து மதுரையில் Vinayagar அணியில் இருக்க அவங்களுக்கு பிடிக்காம இவர் நோக்கி வராங்க.
ம் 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 ம். ம்.
எங்கே வராங்க?
ம்.
பழனிக்கு வராங்க. அங்கேயும் இல்லை முருகு இல்லைன்ன உடனே இங்கே ஐயப்பன் மலையை நோக்கி வராங்க.
ஐயப்ப மலை.
வரவங்களுக்கு மிலிட்ரி பயிற்சி கூடுறாரு.
ம். அது ம்.
சில சிந்தனையாளர்லாம் வராங்கல்ல அங்கேருந்து தமிழ்ச்சங்கத்தில், முதல் TamilSangam அப்போ தான் வந்து உருவானது.
ம். ம். புலவர்கள், சிந்தனையாளர்கள்.
பிரச்சனையே முதல் சம சங்கத்தில் தான் உருவாச்சு. அப்போ அந்த புலவர்கள் சும்மா இருப்பாங்களா?
ம்.
கொஞ்சம் புலவர் எங்கே நாடி வருவாங்க?
முருகரை நாடி.
முருகர் நாடி வராங்க.
ம்.
இந்த முருகரை கொய்ச்சிக்கிட்டு எங்கே போயிரு, எந்த கொய்ச்சிட்டு இல்லை, எந்த இடத்துல பாதுகாப்பாக இருக்காரு?
சபரிமலையில் இருக்காரு.
சபரி சபரிமலை எங்கே இருக்குது? கன்னியாகுமரி பக்கத்தில் இருக்கிறது, கிட்டத்தட்ட பொதிகை மலை பக்கத்தில் இருக்குது.
பொதிகை மலை பக்கத்துலேயே இருக்கு. ஆமாம்.
அப்போ பொதிகை மலை பக்கத்தில் இருக்கும்போது அகத்தியர் மற்ற தென் எல்லா Tamil புலவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பொழப்பு நடத்த முடியாது இல்லையா?
ம். ம். ம்.
மதுரையில் வந்து சான்ஸ்கிரிட் பெருசாகிட்டாங்க.
ravanan அடித்து அகத்தியரையே துரத்துறான்.
அதில் ஒன்று ரெண்டு பேர் சான்ஸ்கிரிட் புலவராக கூட மாறி இருப்பாங்க. ஏன்னா பொழப்புக்காக போர்க்கொழி புலவராக இருப்பாங்க.
பொற்கிழி புலவராய். ம்.
நிறைய பேர் வந்து அங்கே வந்துட்டாங்க. இப்போ அங்கே வந்து வந்து முருகரோட சூழ்ந்துட்டு அவர் வந்து Tamil அறிஞர்களோட உட்கார்ந்து ஆராய்ச்சி பண்ணுறாரு.
ம். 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 ம்.
அப்படி ஆராய்ச்சி பண்ணும்பொழுது தொல்காப்பியம்னு ஒன்று உருவாகுதே, அது அங்கே வந்து ஒரு சேலஞ்ச் எடுக்கிறார்.
ம்.
என்ன எடுக்கிறாருன்னா, எனக்கு கல்யாணம் வேணாம்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு காமராஜர் மாதிரி முதல்ல இருந்திருக்கார்.
ம்.
அப்புறம் மறுபடியும் அண்ணா மாதிரி மாறிட்டார் அவர்.
ம்.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு வந்து பெண்கள் மேலே வெறுப்பு வந்துருச்சு, நான் இருக்கிற இடத்துக்கு பெண்கள் வேணாம் வேணாம், பெண்கள் கல்யாணம் பற்றி நீங்கள் எதுவும் பேசாதீங்க அப்படின்ட்டு முழு நேரமாக மீண்டும் மதுரையை நான் பிடிப்பேன், தமிழ்ச்சங்கத்தை ஆரம்பிப்பேன், ரெண்டாவது தமிழ்ச்சங்கத்தை ஆரம்பிப்பேன்.
ம். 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 ம்.
இந்த ரெண்டு சேலஞ்சில் இருக்கார். மதுரையை நான் திருப்பி பிடிக்கணும்னா போரில் நான் பெரிய ஆளாகணும்.
ம்.
ரெண்டாவது தமிழ்ச்சங்கத்தை ஆரம்பிக்கணும்னா Tamil அறிஞர்களை கூப்பிட்டு தமிழை வளர்க்கணும்.
சிந்தனையாளர்கள் கொஞ்சம்.
தமிழை இந்தியாவினுடைய ஆட்சி மொழி ஆக்குவேன்.
ம்.
இந்தியாவை திரும்ப நான் பிடிப்பேன். Vinayagar இங்கே இருந்துட்டு போயிட்டு இதில் டெல்லியில்,
அதான் ஒரு தமிழன் வந்து ஆட்சி பண்ணணும்.
ஆமாம், Vinayagar இங்கேருந்து போய் டர்ன் ஆகி அவங்களுக்கு சாதகமாக போய் டெல்லி காசி காசி Vinayagar ஆகிட்டார்ல, அதே இடத்த நான் Sivan திருமாலுடைய ஒரு ஒரு வாரிசாக இருக்கிறதுனால நான் இங்கேருந்து அதே டெல்லியை பிடிப்பேன்.
ம். Bhrama பேச்சை கேட்டு. ம். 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 ம்.
கண்டிப்பாக
ம். இந்தியாவை வந்து ஒரு தமிழன் ஆளணும்.
இந்தியா Tamil நாளனும்
ம். Tamil ஆட்சி மொழி ஆகணும்.
ஆட்சி மொழி ஆகணும்.
ம்.
இந்தியா தமிழனுக்கு உரியது.
ம்.
அந்த அடித்து பேச போடுறார் அவர்.
ம்.
அங்கே போடும்போது தான் என்ன பண்ணுறாங்கன்னா தொல்காப்பியம் எழுதுறாங்க.
ம்.
தொல்காப்பியம் எழுதுறதுக்கு யார் அப்பாயின்ட் பண்ணுறாருன்னா இவர் தான் என்ன பண்ணுறாருன்னா பரசுராமனுடைய தம்பி
ம். தொல்காப்பியர்.
தொல்காப்பியர்.
ம். இப்போ பரசுராமன் இதில் தான் இருக்காங்க.
பரசுராமன் இவர் கூட நட்பில் இருக்கார்.
ஆமாம்.
அவரை போருக்கு பயன்படுத்திக்கிறாரு.
ம்.
மொழிக்கு யாரை பயன்படுத்திக்கிறார்? பரசுராமன் ச சகோதரன் தொல்காப்பியன்ட்டு விடுறாரு.
ம்.
அதை
ம்.
இந்த மாதிரி இது இந்த முருகர் பண்ண இந்த விஷயத்தை பின்பற்றி தான் பின்னாடி பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள் வந்து சிலப்பதிகாரம் எழுதுறேன், அப்புறம் அவர் இன்னொருத்த வந்து நான் வந்து அரசனாக ஃபைட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ரெண்டாக பிரிச்சுக்கிறார்.
ம் ம் இரண்டாக பிரிச்சுக்கிறாங்க.
ம்
அப்போ வந்து தொல்காப்பியத்தை எழுத வைக்கிறார்.
ம்
தொல்காப்பியத்தில் எழுதும்போது ஏன்னா அந்த தொல்காப்பியத்தில் ஐந்து இது வரும், ஐந்து திணை.
திணை. ம்
அந்த திணையில் வந்து முருகனுக்கு ஒரு த த குறிஞ்சி திணை.
குறிஞ்சி திணை.
அது பகுத்தறிவான ஒரு நூல், மூட நம்பிக்கைக்கு இடம் இல்லை.
ம் நேச்சர்.
திணை கடவுள் தான் வந்து தெய்வம், கடவுள்னு ஒன்றும் கிடையாது.
நேச்சர் தான் God. Nature is God.
Nature is God.
ம்
நேச்சரை ரெப்ரசன்ட் பண்ணுறான்ல, நேச்சருக்கு கொஞ்சம் வழிகாட்டுறான்ல, புரிஞ்சுக்கிட்டு தலைமைப்பாங்கிறான், அவன் தான் வந்து தெய்வம்.
ம் ம் ம்
அப்போ ஒன்று ஒன்றுக்கு ஒரு தெய்வத்தை காமிச்சு
ம் ஒரு ஜாகிரஃபி பேஸில்
ஒரு ஜாகிரி பேஸில் பகுத்தறிவு பேஸில் இன்னும் தொல்காப்பியத்துக்கு இணையான ஒரு பகுத்தறிவு இலக்கண நூல் வந்து உலகத்தில் தோன்றலை.
ம் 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 ம்
இதுதான் ஃபஸ்ட்டு இலக்கண நூல் பகுத்தறிவோடு தோன்றியது.
ம்
அதுக்கு காரணம் ஒன்று, தமிழர்கள் தொன்மையானவர்கள் என்பதும், லெமுரியா கண்டம் இருந்தது என்பதும்.
ம் ம்
அப்போல்லாம் அப்போ இவங்க தான் இலக்கணத்தெல்லாம் கண்டுபிடிச்சாங்கலாம் கிடையாது. ஏற்கனவே இருந்தது, செங்கல் செங்கல்லாக இருந்தது, கல்லுகளாக இருந்தது.
சேகரிச்சு மாலை மாதிரி
அதை எடுத்து ஒரு மாளிகை ஆக்கிட்டாங்க இவங்க, மாளிகையாக கோத்தாங்க, அவ்வளோதான்.
மாலையாக கோத்தாங்க.
அதுக்கு வாய்ப்பு தமிழ்நாடே இடம் கொடுத்தது.
ம் அவ்வளோ இருந்தது.
அதில் இருந்ததுங்க, அவ்வளோ பண்டில் ஆஃப் விஷயம் இருந்தது.
ம் இருந்து
கல் இருந்தால் தானே அற்புதமான சிற்பம் செய்ய முடியும்.
புக்கு இருந்தால் தானே நம்ம லைப்ரரி அடுக்க முடியும்.
ஆமாம் ஆமாம், அடுக்கு அந்த மாதிரி அடுக்கிட்டாங்க. அந்த மாதிரி அடுக்கி பண்ணும்போது அதை முருகர் தான் வந்து அந்த சேலஞ்சை செய்கிறார்.
ம் ம் ம்
இது செய்ய அப்படின்றார்.
ம்
அப்போ முருகர் தொல்காப்பியத்தில் முருகர் பங்கு.
ம் இப்போ அகத்தியர் முதல் சங்கம் ஒற்றி இவங்க வந்து
நீங்கள் அதனால தான் நீங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா ம் கரெக்டாக இவர் பார், தொல்காப்பியர் வந்து அகத்தியருடைய சிஷ்யன், பன்னெண்டு மாணவரில் ஒரு ஆள்.
ம் ம்
சரியான அவர் ஏற்கனவே முதல் சங்கத்தில் அவரால் முடிஞ்சது.
ம் ம்
அவர் வந்து கொஞ்ச நாள் தான் தமிழில் பழக்கம், தமிழையே முறையாக வந்து சில முருகர்கிட்டயே மற்றவங்க தான் கற்றுக்கிறார்.
ம்
அவர் சன்ஸ்கிரிட்டில் பெரிய ஆள்.
ம் ம்
அவர் முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுறாருன்னா ரெண்டும் மிக்ஸ் ஆன மாதிரியே ஒரு கிராமர் கொடுக்குறாரு, அவ்வளோதான்.
ஒரு கிராமர் கொடுத்துட்டு போ. ம் இலக்கியம் கொடுக்க முடியாது.
ஆனால் சுத்த தமிழில் கொடுக்க முடியல, இலக்கியம் கொடுக்க முடியல.
அதான்.
ஆனால் இவர் வந்து சுத்த தமிழை அழகாக அதிலிருந்து ஒரு பேஸாக எடுத்துக்கிட்டு தொல்காப்பியரை வச்சு பின்னி பின்னுன்னு பின்னுறாங்க.
ம் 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 ம்
அகத்தியரும் அதுக்கு ஆதரவு கொடுக்குறாரு. எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணேன், நீங்கள் நீங்கள் அடுத்த தலைமுறை இறங்கி பண்ணுங்க அப்படின்றாங்க.
ம் ம் இப்போ அந்த இடங்கள்ல தான் இந்த அதங்கோட்டு ஆசான் அந்த மாதிரி இல்லையா?
அதங்கோட்டை ஆசான் வந்து கன்னியாகுமரியை சேர்ந்தவர்.
கன்னியாகுமரி மாவட்டம்.
திருவாதங்கோடு, திருவாங்கூர், திருவாதங்கோடு தானே திருவாதங்கூர்.
ம் ம் ஆமாம்.
அவர் இருக்கிறாரு, எல்லாம் இருக்காங்க. பாருங்க, இப்போ இங்கே இங்கே யார் யாரெல்லாம் ஒன்றா சேர்ந்து பதினாலு வருஷம் வந்து ஐயப்பன் கோயிலில் இருந்த Murugan Tamil ஆராய்ச்சி பண்ணாருன்றதுக்கு ஒரே உதாரணம்.
ம் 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 ம்
மறுபடியும் இடைச்ச வந்து இடைச்சங்கத்தை எங்கே ஆரம்பிக்கிறாரு?
ம் கபாடம்
கபாடபுரன்றது வேற ஒன்றும் இல்லை, தூத்துக்குடி பக்கத்தில் தென்பாண்டி நாட்டில் தான் எங்கே இதெல்லாம் வந்து அசம்பிள் பண்ணாரோ அதே ஊரில் தான் பண்ணியிருப்பார்.
நம்ம தூத்துக்குடி. ம்
அதில் இடை இடைச்சி இடைச்சங்க புலவர்கள் எல்லாமே அங்கே ஏன் செட்டில் ஆகியிருந்தாங்கன்னா, அவங்க வந்து முருகர் அங்கே இருந்தார், அதனால் தமிழினுடைய தொன்மை அங்கே தான் இருக்குது.
ஏன்னா புலவர்கள் எல்லாம் அந்த சைடு சார். ம் ம்
அது அழகாக என்ன பண்ணார் சொல்லிட்டார் முருகர், திரும்ப நான் வெற்றி பெறுவேன், இந்தியா பிடிப்பேன், தமிழ்நாட்டையும் பிடிப்பேன், இரண்டாவது TamilSangam ஆரம்பிப்பேன், அப்போ இது பூரா பண்ணலாம், அப்போ திடீர்னு பண்ண முடியாது, நீங்கள்லாம் அவங்கவுங்க வேலையை பாருங்கன்னு பிரித்து பிரித்து விட்டு அகநானூறு புறநானூறு அது இதுன்னெலாம் பண்ணி கடைசியில் இடா ரெண்டாவது TamilSangam அவர் ஆரம்பித்தார.
ம் ம் ம். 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 ம்.
ஆரம்பிக்கும் பொழுது அதுக்கு இலக்கண நூல் எது?
ம்.
தொல்காப்பியம் தான்.
தொல்காப்பியம்.
அதே பக்கத்தில் இருக்கிற அதங்கோட்ட ஆசான் தான் வந்து த தலைமை தாங்கிறாரு, அகத்தியரும் அதில் கலந்துக்கிறாரு.
ம். ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா இந்த குரூப்பு தான் அந்த வேலையை செய்யுது.
இப்போ நம்ம cinema எடுக்கும்போது ஸ்கிரிப்டுக்காக ஒரு டைம் எடுத்துப்போம்.
ம் ஆமாம்,
செயல்பூர்வமாக ஷூட்டிங்க்கு வந்து நம்ம அப்புறம் தான் போவோம்.
ம் கண்டிப்பாக
அந்த மாதிரி அந்த பதினாலு வருஷத்தை வந்து நம்ம ம்.
நமக்கு ரெக்கார்டே இருக்குது. என்ன இருக்குது? முதல் தமிழ்ச் சங்கத்தை துவக்கி வச்சவர், அது வந்து தலைமை தாங்கியவர் வந்து இவர் இவர் தலைமை தாங்கியவர் வந்து இது Thirumal, காய்ச்சின வழுதி வழுதி.
ம். ம். அகத் அகத்தியர். ஆ, Perumal. ஓகே. காய்ச்சின வழி. ம்.
ஆனால் அந்த சங்கத்தையே எடுத்து நடத்தினவர் யாருன்னா Sivan.
ம். ம். Sivan.
அவர் தான் தலை புலவராகவே இருந்து நடத்தினார், விரிசடை கடவுள் நடத்துகிறாரு.
விரிசடை விரிசடை கடவுள். ம்.
அதே மாதிரி இந்த இந்த ரெண்டாவது தமிழ் சங்கத்தில் Murugan தான் தலைமை தாங்கி நடத்துகிறார், எல்லாமே நடத்துகிறார்.
ம். ம்.
அதே அகத்தியர் எல்லாமே இருக்காங்க, முதல் சங்கத்தில் இருந்தவங்களும் இருக்காங்க.
ம். ம்.
அப்போ என்னென்னா ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு அப்புறம் திரும்ப ரெண்டாவது தமிழ் சங்கத்தை அவர் உருவாக்குறார்.
ம். இப்போ சமீபத்தில் பார்த்திங்கன்னா அந்த அண்ணா வந்து ஒரு முதல் சங்கம் நடத்தினார்.
கண்டிப்பாக ஆமாம்,
அதை பின்பற்றி தான் அதுக்கப்புறம்.
முதல் TamilSangam அங்கே இப்போ தான் வந்தது. அப்போ வந்தது TamilSangam நடத்துகிறார் அண்ணா.
ஆமாம். ம்.
ஏன் TamilSangam அண்ணா நடத்துகிறாரு?
ம். ம்.
எதை பின்பற்றி? அண்ணாவுக்கு என்ன இருக்குது?
முதல்
திராவிட இயக்கங்கள் என்பது வேளாளர்களுடைய தலைமையில் நடந்த ஒரு இயக்கம்.
ம். ம்.
அது நீதி கட்சி ஆரம்பித்தவர் கூட நீதி கட்சியினுடைய நடேசன் ஆரம்பமும் ஒரு வேளாளர், இவங்களும் ஒரு வேளாளர், இவங்க நிறைய வேளாளர்கள்.
ம். நடேசன். ம். தென்னிந்திய நல உரிமை சங்கத்துலேயும் நிறைய வேலை. ம்.
நீதி எது எதுவும் திமுக ஆரம்பித்தவங்க கூட பெரிய பெரும்பாலும் வேளாளர்கள்.
ம்.
இந்த வேளாளர் சமுதாயம்தான் வந்து எதை சொல்கிறேன்னா அந்த முதல் சங்கம் இரண்டாம் சங்கத்தையும் நடத்தும் போதும் இருந்தவங்க.
ம். ம். இவர்கள். ம்.
அந்த பழக்கம்தான் இப்போ என்ன பண்ணுதுன்னா திரும்ப வந்து இங்கே வந்து Tamil மாநாடு, உலகத்தமிழ் மாநாடு அப்படின்னு நடத்தினாங்க நடத்தினாங்க இதில் அவர் பேரில் தான் நடத்தினாங்க.
ம். ம். நடராஜரை முன்னிறுத்தி நடத்துகிறார். ம். ம்.
ஆனால் கலைஞர் வந்து தானே Tamil இன்னொருத்துக்கு எதுக்கு இப்படி ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு அவர் போயிட்டார் வழி அவர் செய்யலை, அவர் செய்ய முடியலை.
ம். செம்மொழி மாநாடுன்ற மாதிரி நடத்திட்டார். எம்ஜிஆர் ஏதோ ஒரு முயற்சி பண்ணார்.
எம்ஜிஆர் ஒரு முயற்சி என்ன பண்ணாரா, தன்னை அவர் வேளாளராக நினைக்கிறார்.
ம்.
எம்ஜிஆர் வந்து கேரளா சேர்ந்தவர், தன்னை ஒரு வேளாளராக அவர் நினைக்கிறார்.
ம். சேர நாட்டிலேருந்து வந்தோன்ற மாதிரி.
சேர நாட்டு வந்த முருகனுடைய பிளேஸ்லேருந்து வந்தோன்றதை அவர் நினைக்கிறார்.
ம்.
அவர் முரு Murugan தாய் Tamil, தான் முருகனுடைய பக்தன்றதுனால அப்படி பிடிச்சி அவர் வரலாறு தெரிஞ்சு அடிச்சிட்டார்.
நம்ம தாய் வந்து Tamil. ம்.
ரெண்டாவது மறுபடியும் TamilSangam வந்து Tamil மாநாடு நடத்துறது வந்து அண்ணாவுக்கு அப்புறம் எம்ஜிஆர் தான்,
எம்ஜிஆர்.
அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை.
ம்.
அப்போ அப்போ அந்த காலத்தில் இவர் என்ன பண்ணியிருக்கார், பயிற்சியெலாம் கொடுத்துருக்காரு.
ம்.
அப்போ Tamil இலக்கியங்கள் பூரா எழுதப்பட்டிருக்கிறது.
ம்.
ஒரு கொரில்லாக்கு எப்படி ஒரு ஃபிசிக்கலாக வாருக்கு பயிற்சி எடுத்தாங்களோ அந்த மாதிரி சிந்தனைக்கும் வந்து ஒரு ம்
அதே மாதிரி வாரில் கூட புது வார் முறையை கையாண்டிருக்காங்க.
ம் அப்டேட் பண்ணியிருக்காங்க.
வெப்பன்ஸை மாற்றிருக்காங்க, அப்டேட் பண்ணிக்கிறாங்க.
ஒரு ஸ்பியர்லேருந்து வில்லு அந்த காலத்தில்
வில்லு அதுலேருந்து எல்லாம் என்னென்ன பண்ணும் அது உள்ள பூரா பண்ணியிருக்காங்க.
மார்ஷியல் ஆர்ட்ஸு.
மார்ஷியல் ஆர்ட்ஸ் பொலிட்டிக்கலுக்கு வந்து உண்டான என்ன நிர்வாகம் எப்படி பண்ணலாம், ஒரு நாட்டை மறுபடியும் பிடிச்சா எப்படி மாநிலமாக பிரிக்கலாம், எப்படி டிஸ்ட்ரிக்டாக பிரிக்கலாம்.
ம் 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 ஆமாம்.
இப்போ கோட்டைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, சென்னைக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கந்த கோட்டம், சி Murugan பேர்லேயே நிறைய கோட்டம் இருக்குங்க.
ம் கோட்டை இருக்குது. அதை பேஸ் பண்ணி தான் வள்ளுவர் கோட்டைன்னு வச்சு.
குமரக்கோட்டம், குமரக்கோட்டம், குமரன் கோட்டம்.
ம்
இவர் தான் வந்து என்னென்னா டிவிஷன் ஆஃப், அதாவது ஒரு ஒரு ஸ்டேட்டை வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் பிரகாரம் அதிகமாக பிரித்து அதை எப்படி நிர்வாகம் கொண்டு வரதுன்றதை உருவாக்கினவரே வந்து முதல்ல தொண்டை மண்டலத்தில் Murugan தான் உருவாக்கினார்.
ம் ம் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ண. ம் இதை பின்பற்றி தான் வந்து இந்த விஜயநகர பேரரசு காலத்தில் அரியநாதர் வந்து இதை வந்து பாளையங்களாக பிரித்தார்.
ஏன்னா அவர் வந்து ஒரு ஒரு வேளாளர்.
வேளாளர். ம்
ஒரு வேளாளருக்கு கண்டிப்பாக Murugan தான் முத முத வந்து தொண்டை மண்டலத்தை பிரித்தார்.
ம் ம்
அந்த அடிப்படையில் அவர் தமிழ்நாட்டையே பிரித்தார்.
ம் எழுபத்தி எழுபத்தி ரெண்டோ எழுபத்தாறு பாளையங்கள்.
உண்மையிலேயே நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய வரலாறு என்னென்னா, முருகருக்கு அடுத்தபடியாக, ராஜராஜ சோழனுக்கு அடுத்தபடியாக நாம் இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டிய வேறு மிக முக்கியமான ஒரு ஆள் யாருன்னா இவர் அரியநாத் முதலியார்.
ம் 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 அரியநாத முதலியார். ம்
அவர் Tamil தென்னிந்தியாவுக்கு செய்த தொண்டு வேறு. பல பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, சில பேர் இந்த இங்கிருந்து வந்த தெலுங்கு மன்னர்கள் இருக்காங்களே, நாயக்கர்களை மயிலில் வச்சுக்கிட்டு அரியநாதரை மறைக்கிறாங்க.
ம் நாயக்கர். ம்
புரியுதுமா? இப்போ ஜெயலலிதா மேலே இருக்கிற கோபத்துலேயோ கலைஞர் மேலே இருக்கிற கோபத்துலேயோ செஞ்சு அண்ணாவை மறைச்சிடக்கூடாதுல்ல.
அண்ணா எம்ஜிஆர் எல்லாம் காலி பண்ணி.
மாற்றி பக்தவிச்சலன்னு ஒருத்தர் இருந்தார்.
ம்
அவர் ஒரு தப்பான ஆட்சி தான் நடத்தினார். அவர் மேலே இருக்கிற கோபத்தில் காமராஜர் மறந்துட முடியுமா?
ம் காம். ம்
இல்லையா? இந்திரா ஏதோ சில விஷயத்தில் டிக்டேட்டர்ஷிப் அதை பண்ணிச்சுன்னு நேரம் மறந்துட முடியுமா? இப்படி எல்லாத்தையும் கிளப் பண்ணுறாங்க, பிரித்து பிரித்து பார்க்கணும்.
ம்
அந்த மாதிரி பிரித்து பார்க்கும்போது முருகர் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன், மொழி, அந்த இது வார் ஸ்ட்ராட்டஜி, அப்புறம் வந்து இந்த உலகன்ற ஒன்று இருக்கு இல்லையா, அவருக்கு ஒரு ஒரு மனசுக்குள்ளே ஏறி போச்சு அவருக்கு.
ம் ம் ம்
நாம் வந்து மலேசியா, சிங்கப்பூர்லாம் போயிட்டோம், இந்தாண்ட பக்கம் இமயமலை வரைக்கும் போயிட்டு வந்துட்டோம்.
ம் ம்
அடுத்து நம்ம டார்கெட் வந்து உலகம் பூராதான்,
ஒரு அதான் ஸ்டாரு எடுத்து, அதாவது அந்த யூனிவர்ஸு ஸ்டாரு அந்த உலகம்.
அந்த யூனிவர்சஸ் தான்.
ம்
அடுத்து நாம் தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு இந்தியா பார்க்குறது தான்.
ம் ம்
அதை நம்ம பார்த்துட்டுமே ஏற்கனவே.
ம்
இன்னும் இருக்குது, இனிமேல் இருக்குது. சின்ன வயசுலேயே எல்லாத்தையும் பார்த்துட்டாரு.
ம்
இனிமேல் உலக லெவலுக்கு நாம் போயிட்டு ரவுண்ட் அடித்து உலகில் இருக்கிற நாலேஜை நம்ம ஊரில் கொண்டு வந்து இந்த ஊரில் வந்து அதை செயல்படுத்தணும்னு நினைக்கிறேன்,
ம் ம் அப்டேட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
அப்டேட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ம்
இவ்வளோ தாட்டை வச்சுக்கிட்டு தான் அவர் வந்து எங்கே இருக்கிறார், இறங்கக்கூடாதுன்றத அழகாக ஸ்கெட்ச் போட்டு பண்ணியிருக்கார்.
ஒரு மேப் இல்லாமல் இறங்கக்கூடாது. ம்
அது வந்து ஒரு இந்த திரு இது வந்து வந்து இருக்கு இல்லையா, ஐயப்ப மலை இருக்குல்ல, இது தமிழ்நாட்டில் வந்து உலகத்துக்கு தமிழர்களை கொண்டு போகிற அப்போ வந்து கேரளாலாம் மலையாளம் இதெல்லாம் கிடையாது, தமிழர் தான் நாடு தான் அது.
ம் ம் ம். ஆமாம்.
அதனால் அது பூர்வீக இடம். ஆக்சுவலாக சேர நாடு தான் முத்தம், சேர சோழ பாண்டியர் தான் இல்லையா, ஆர்டரே அப்படி தான்.
ம். ஆமாம். ஆர்டரே வந்து ம்.
அப்போ அந்த ஒரு தொன்மை அங்கே இருந்ததுனால இந்த தொன்மையை இளமரியா தொன்மை, இளமரியாவிலேருந்து வந்த அந்த தொன்மை அது.
ம். ம்.
இதை வச்சு உலகம் பூரா போயிடலான்றதில் ஆணித்தரமான நம்பிக்கை அவருக்கு.
ம். ம்.
இதில் வந்து திருமால், Sivan, அகத்தியர், அகத்தியர் ஒத்து போனார் ஒரு கிரியேட்டரு.
ம். ம்.
இதெல்லாம் வந்து அவருக்கு ரொம்ப அமைஞ்சது.
அப் அப்போ இது இவங்க இதெல்லாம் ஏற்பாடு பண்ணுறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி அகத்தியர் தான் வந்து கொஞ்சம் ஒரு கால சூழ்நிலையெல்லாம் பார்த்து கொஞ்சம் ஜாதகம்லாம் பார்த்து
பார்த்து நீ இந்த நேரத்தில் ஒரு கிரியேட்டிவான வேலையை செய், இது படம் ரிலீஸ் பண்ணுற நேரம் இல்லை, கதை எழுதுகிற நேரம், பார்த்து பண்ணலான்னு சொல்லி டைவர்ட் பண்ணி விட்டதுனால அவருக்கு அற்புதமாக ஸ்கெட்ச் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிட்டார்.
ம். ம். சீசன் பார்த்து நம்ம ரிலீஸ். ம். ம்.
எப்படி ராஜராஜ சோழனுக்கிட்ட இருந்த ராஜேந்திர சோழன் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் அவங்க அப்பா கூட இருந்தார்.
ம். ம்.
எல்லாரும் என்ன நினச்சாங்கன்னா, என்ன அவங்க அப்பா தான் இருக்கார், இவருக்கு அடுத்தது யார் அவருவா அப்படின்னு மாதிரி இருந்தார்.
ம்.
அவர் பெரிய ராஜராஜ சோழன் உலகம் பூரா முக்கால்வாசி ஆள் கவர் பண்ணிட்டாரு.
ம்.
அப்படின்னு உள்ளக்கிறத பூரா கிரகிச்சு எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அதோட தாண்டி ஒரு பத்து வருஷம் நம்ம அடிச்சு விடலான்னு சொல்லிட்டு ராஜராஜ சோழனோடு தாண்டி அதிக நாள் ஆட்சி செய்தார்.
ம். ம். ம்.
இந்தியாவிலேயே அதிக நாள் ஆட்சி செய்தவர் ராஜேந்திர சோழன் தான்.
ராஜேந்திரன். ம்.
ராஜேந்திர சோழனை விட எப்படி அக்பர் வந்து பாபர்கிட்டேருந்து வந்து அக்பர் பெரிய பே ஃபேமஸ் ஆனார், அந்த மாதிரி எடுத்துக்கிறதுல இவர் முருகர் எடுத்தார்.
ம். ம். கிரேட் ஆனாரோ? ம். ம்.
இப்போ இந்த நேரத்தில் தான் வந்து இவர் வந்து ராம இவர் பார்க்குறார்.
ம். அப்போ இந்த ரெண்டு மேனிஃபெஸ்டோவோட தான் முருகர் என்னென்னா, ஏன் வந்து ஐயப்ப மலையிலேருந்து இப்போ இந்த படை வீடுக்கு வராரு.
ம்
பதினாலு வருஷம் அவருடைய கெட்ட நேரம்லாம் முடிஞ்சு ஒரு நல்ல நேரம் ஸ்டார்ட் பண்ணும்பொழுது ஒரு ரெண்டு இதோட குறிக்கோளோட வரார்.
ம் ம்
ஒன்று, தமிழனாகிய நான் இல்லையா, ஒரு இந்தியாவோட தலைமை தாங்கணும்.
ம்
அதே நேரத்தில் Tamil மொழி வந்து ஆட்சி மொழியாக வந்து ஆகணும் அப்படின்ற சேலஞ்சில் தான் வந்து
அதையும் தாண்டி உலக உலக நாலேஜி பெறணும்.
அப்டேட் ஆகிக்கிட்டே போகணும். காலம் என்ற காலத்துக்கு ஏற்ற மாதிரி இல்லைங்களா?
ம் உலக நாலேஜி வேணும்.
அன்றைக்கி போட்ட பேஸ் தான் இன்றைக்கி நம்ம இப்போ Tamil வந்து பழைய மொழியிலேயே இன்றைக்கும் சர்வைவ் ஆகிட்டு இருக்கிற ஒரே மொழி சொல்கிறதுக்கான பேஸ் அப்போ போடப்பட்டது.
உலகம் பூரா இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் அது. அப்போ தான் போடப்பட்டது.
ம்.
சிந்திச்சவர்கள் Sivan உம் திருமாலாக இருக்கலாம், செயல் பண்ணவர் இவர் தான்.
ம்.
அப்படி பண்ணும் பொழுது அந்த காலம் கணியும் பொழுது பதினாலு வருஷம் அவருக்கு முடியுது.
ம்.
அந்த நேரம் பார்த்து ஒருத்தர் வந்து அங்கே ஆட்சியிலேருந்து வெளியில் வரார், ramar வரார்.
ம். ம். இப்போ வந்து ராமருக்கு வந்து அந்த பதினாலு வருஷம் கெட்ட நேரம் ஸ்டார்ட் ஆகுது.
பதினாலு வருஷம் ஸ்டார்ட் ஆகுது. கெட்ட நேரன்றதை விட study ஸ்டடி ஸ்டடி study period, அதாவது ஸ்டடி பீரியடு, பட்டறிவு.
அவர் அனுபவ அறிவுக்கான அனுபவ அறிவுக்கான ஒரு அதான் பட்டறிவு.
ஒருத்தன் ஐஏஎஸ் ஆகி சம்பளம் வாங்கும்போது தான் எல்லாம் சொன்னேன், எங்கள் பையன் ஐஏஎஸ். ஐயோ அவன் ஒன்றாம் கிளாஸ்லேருந்து படிச்சுட்டு வந்திருக்கிறான், டிகிரி படிச்சிருக்கிறான், எம்ஏ படிச்சிருக்கான், எக்ஸாம், அதுதான் முக்கியமான நாள்.
ம்.
பேஸ் கரெக்டாக போட்டதுனால அவன் ஐஏஎஸ் பாஸ் பண்ணான்.
இப்போ உங்கள் விஷயத்துலேயேப்பா நீங்கள் இருபது வருஷம் கார்ப்பரேஷனில் வேலை செஞ்சீங்க இல்லைங்களா?
ஆமாம். ம்
அந்த கார்ப்பரேஷன் சேகரில் கிடைச்ச அனுபவங்கள் தான் வந்து அடுத்த இருபது வருஷம் வந்து ஒரு குடும்ப இயக்குனர் மக்கள் இயக்குனர் V.Sekar
ம் cinema சேகர் சரி, corporation Sekar இல்லைன்னா நான் டைரக்டர் சேகர் இல்லையே, குடும்ப இயக்குனர் சேகர் இல்லையே.
இல்லைங்களே,
அந்த குடும்பம் தான், அந்த குடும்பம் எல்லாம் சேர்ந்து தான் பண்ணுது.
அதை நம்ம கெட்ட நேரம்னு சொல்ல முடியும்.
சொல்கிறது இல்லை, எனக்கு படிக்கட்டு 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 அது மாதிரி அவர் படிக்கட்டாக எடுத்துக்கிட்டாரு.
அதுதான் வந்து படிக்கட்டு. ம் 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 ம்
கரெக்டாக ramar வராரு. அவருக்கு இந்த மாதிரி வந்த உடனே ராமருக்கு சரியாக நாலு வழி காட்டுறாரு. யார்? நம்ம அகத்தியர்.
ம்
ஏன்னா அவர் அப்படியே கூட்டுன்னு வந்து லிங்க் பண்ணுறாரு. இவங்க ரெண்டு பேரும் லிங்க் ஆகி
அப் சரிங்கப்பா. இப்போ நம்ம இந்த முருகர் தலைமையில் தான் வந்து இந்த அஞ்சு பேருமே ஒரு ஐவர் கூட்டணி, ஃபைவ் மேன் ஆர்மின்றது படை வீடில் ஒரு உருவாகுது அப்படின்னு பார்த்தோம்.
ம் ம்
இதில் வந்து ramar வந்து சேர்ந்தது இல்லையா?
ம்
அகத்தியர் ராமர்கிட்ட என்ன சொன்னாங்க, அதுக்கப்புறம் இல்லையா இவங்களுக்குள்ளே என்ன நடந்தது, ராமருக்கும் முருகரும் மீட் பண்ணும்பொழுது என்ன விஷயங்களெல்லாம் பரிமாறிக்கிட்டாங்க அப்படின்றத நம்ம அடுத்த அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.
ம் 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 எப்படி? ஆ
சரிங்களா?
ம்.